இன்னொன்று அவருடைய எழுத்தினுடைய சிறப்பு, மனிதர்களுடைய உளவியலை சொன்ன விதத்தில் கீராவுக்கு நிகராக மனித மனதை படித்த ஒரு எழுத்தாளனை பார்க்கவே முடியாது. குறிப்பாக ஆண் பெண் இருவருக்குமான உறவை பற்றியும் பெண்ணினுடைய மனதை பற்றியும், அது கணத்துக்கு கணம் நாளுக்கு நாள் சந்தர்ப்பத்துக்கெல்லாம் எப்படி மாறுது, எதனால் மாறுது, அந்த புதிரை பற்றியும் வியந்து வியந்து எழுதியிருக்கிறார். கன்னிமை அப்படின்னு ஒரு கதை இருக்கு அவருடைய. அந்த அதில் வரக்கூடிய அந்த நாச்சியாரை போல ஒரு நாச்சியார் வந்து நம்ம எல்லாரும் பார்த்த ஒருத்தி. ஊரே ஒரு காலத்தில் அந்த நாச்சியாரனுடைய அழகை பார்த்தோம், அவளுடைய அன்பை பார்த்தோம். அவள் வந்து எது செய்தாலும் அதில் வந்து ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த ஊரில் ஒரு அன்பிற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு நாச்சியார் தான். நாச்சியார் கையில் தான் சாப்பிடணும், நாச்சியார் கையில் தான் தண்ணி வாங்கி குடிக்கணும், நாச்சியார் தான் எல்லாமே நினைக்கக்கூடிய அந்த நாச்சியார் திருமணம் ஆகிறது, பிள்ளைகள் பெறுகிறார். சலிப்பாகி யாராவது வீட்டுக்கு வந்தான்னா அவனை முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. எந்த அளவுக்கு அவ அப்படி மாறி இருக்கிறான்னா, அவளுடைய மாறாப்பு சேலை விலகி இருந்தால் கூட அதை இழுத்து விட்டுக்கணும்னு தெரியல, வேணாம் அது வாடு கிடக்கு, அவ்வளவு மாறி விடுகிறாள் நாச்சியார். சாப்பாடுக்கு வரவங்களை திட்டுறா, வீட்டில் வேலைக்காரர்கள் சாப்பிட்டால் வே சாப்பிடுகிற வேலைக்காரர்களை பார்த்து இவ்வளவு திங்கிறானேன்னு கோச்சுக்கிறா. ஆனால் இவள் தான் ஒரு காலத்தில் அன்பொழுக பார்க்குறவங்க மேலெல்லாம் புன்சிரிப்போட, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஊருக்கே ஒரு வெளிச்சம் போல ஒரு நட்சத்திரம் போல இருந்த ஒரு பொண்ணு வாழ்க்கையினுடைய நெருக்கடிகளும் இந்த வேலை கிராமத்தில் ஒரு பொண்ணுக்கு இருக்கக்கூடிய இடமும் அவளுக்குள்ள இருந்த அந்த எல்லா நன்மைகளும் கரைந்து போய் அவள் வெறும் ஒரு ஆள், அவ்வளோதான். நாச்சியாருங்கிறது இப்போ ஒரு அம்மா, அவ்வளோதான், அவளிடம் எதுவுமே இல்லை. ஆனால் அப்படி ஒரு நாச்சியாரையா நாம் இப்படி பார்த்து வியந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் ஏங்குறான். கடைசி அவன் சொல்றான், நாச்சியாரே உன்னை நான் அப்படி பார்த்தேன் இல்லையா, அவ நீதானா அப்படிங்கிற அந்த ஏக்க குரலோட அந்த கதை இருக்கும். அது கன்னிமைக்கே உள்ள தனித்துவம் தானோ அப்படின்னு அவர் சொல்றார். இது வந்து வெறுமனா ஒரு நாச்சியாருக்கு இருக்கக்கூடியது இல்லை, கன்னிகளுக்கே இருக்கிற ஏதோ ஒரு உயர்ந்த குணம், கன்னிகளுக்கே இருக்கக்கூடிய தன்மையை இந்த குடும்பம் சிதைச்சிருதா? இந்த குடும்பம் மெல்ல அவர்களை எல்லாம் வெறும் எந்திரங்களாக மாற்றி அவர்களை எல்லாம் அவர்கள் மீது தொடர்ந்து சுமைகளை ஏற்றி அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா நல் விஷயங்களையுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுதா? இந்த கதை கேட்கும் போது நமக்கு தோன்றுகிறது, இந்த நாச்சியார் தனி பொண்ணல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் திருமணத்துக்கு முன்னாடி நாச்சியார் தான். திருமணத்துக்கு பின்னாடி அவளுடைய மாற்றம் எல்லாருக்கும் இருக்குது. அது என் அம்மாட்ட இருக்குது, என் தங்கைகள்கிட்ட இருக்குது, என் மனைவியிடம் இருக்குது, எல்லோரிடமும் இருக்குது. ஆனால் நம்ம ஏன் அதை போற்றலை? அதை கண்டு வியந்து போற்றி நாம பார்க்கும் போதெல்லாம் நாச்சியார் நாச்சியார் நாச்சியார்னு ஊரே கொண்டாடிச்சு இல்லையா? ஏன் திருமணத்துக்கு அப்புறம் போயிருச்சு? காரணம், திருமணத்துக்கு அப்புறம் என்ன நடந்தாலும் அது வந்து யாருக்கு யாருடைய பொருட்டும் இல்லை. அவளே தன்னை மாற்றிக்கொள்கிறாள், உலகம் அவளை மாற்றுகிறது. ஒரு பெண்ணை பற்றி எழுதப்பட்ட மிகச்சிறந்த கதையாக தான் நான் அந்த கதையை சொல்லுவேன்.